அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரியாளுஸாலிஹீன் பாடம் 95. இந்த ரியாளுஸாலிஹீன் பாடத்தில் 95ஆம் நாள் பாடத்தில் நாம் அமர்ந்திருக்கின்றோம். இன்றைய பாடத்தில் நடுநிலையை பேணுதல் என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய வரக்கூடிய அந்த ஹதீசுகளை பற்றி நாம் பேசிக் கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், நம்முடைய ஜாமிஆ ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டின் மூலமாக பல தீன் சம்பந்தப்பட்ட சேவைகளையும் பல துன்யா சம்பந்தப்பட்ட சேவைகளையும் நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக நீங்கள் துஆ செய்யுங்கள், இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேருவோம், முந்திக் கொள்வோம். உங்களுடைய அந்த நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் வழங்க விரும்பினால் எங்களுடைய பேங்க் அக்கவுண்ட் டீட்டெயில்ஸ், வங்கி முகவரிகள் இங்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இது அல்லாமல் இங்கு QR ஸ்கேனும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இதன் மூலமாக நீங்கள் ஸ்கேன் செய்தும் உங்களுடைய நன்கொடைகளை நீங்கள் எங்களுக்கு தாராளமாக வழங்கலாம். அல்லாஹு தஆலா இதன் மூலமாக உங்கள் வாழ்நாளை மென்மேலும் பரக்கத்தாக்கி வைப்பானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இப்பொழுது இந்த ரியாளுஸாலிஹீனுடைய 95ஆம் நாள் பாடத்துல நாம் ஒரு ஹதீஸை பற்றி நாம் பேச இருக்கின்றோம். அந்த ஒரு ஹதீஸானது சிறந்த நோன்பு எது என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய ஹதீஸாக இந்த ஹதீஸானது இருக்கின்றது. இன்னும் இந்த பாடமாகிறது ஒன்றாம் பிரிவாக இருக்கு. இந்த சிறந்த நோன்பு எது என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய இந்த ஹதீஸுனுடைய ஒன்றாம் பிரிவாக இந்த பாடம் என்பது அமையக்கூடியதாக இது இருக்கின்றது. அப்போ காரணம் என்னன்னு சொன்னா, இந்த ஹதீஸானது ஒரு நீண்ட ஹதீஸாக இருக்கு. ஒரு நீண்ட ஹதீஸாக இருக்கிறதன் காரணமாக ஒரு 5 கூடுதல் அறிவிப்பை, ஒரு கூடுதல் ரிவாயத்துக்களை பெற்ற ஒரு ஹதீஸாக இருக்கிறதன் காரணமாக இதை ஒற்றை பாடத்தில், ஒரே ஒரு பாடத்தில் சொல்லிவிடுவது என்பது சாத்தியமில்லாத ஒரு விஷயம். அதனால் இந்த பாடத்தை நாம் ஒரு சில பிரிவுகளை தொகுத்து பிரித்து நாம் தரக்கூடியதாக இருக்கின்றோம். அதில் இந்த பாடமாகிறது ஒன்றாவது பிரிவாக இது இருக்கின்றது என்பதை நீங்கள் விளங்கிக் கொள்ளுங்கள். அப்போ இந்த சிறந்த நோன்பு எது என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய ஹதீஸு, இந்த ஹதீஸினுடைய சாராம்சம் என்னன்னு சொல்லும் பொழுது இந்த ஹதீஸில ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை பற்றி கூறுகிறார்கள் என்பதை பார்க்கும் பொழுது ஒரு சம்பவத்தை சொல்றாங்க. அந்த சம்பவமானது அப்துல்லாஹ் இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் இடையில் நடக்கக்கூடிய ஒரு உரையாடல். அதுதான் இந்த ஹதீஸினுடைய ஒரு மொத்த சுருக்கம். அந்த உரையாடலை தொகுத்து தான் இந்த ஹதீஸானது அமையக்கூடியதாக இருக்கு. அப்ப அந்த உரையாடல் என்னென்ன என்பதை தான் இந்த ஹதீஸின் மூலமா நம்ம பார்க்க போறோம். பாருங்க, ஒரு முறை அந்த அப்துல்லாஹ் இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் ஒரு விஷயத்தை மக்களுக்கு சொல்றாங்க. அல்லாஹ் மீது சத்தியமாக நான் என்னுடைய வாழ்நாள் முழுக்க பகலில் நோன்பு வைக்கக்கூடியவனாக இருப்பேன். இன்னும் என்னுடைய வாழ்நாள் முழுக்க நான் இரவில் நின்று தொழக்கூடியவனாக இருப்பேன் என்ற ஒரு விஷயத்தை மக்களிடத்துல பகிரங்கமா சொல்றாங்க அப்துல்லாஹ் இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள். அப்போ இந்த செய்திய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காதுக்கு போகுது இந்த செய்தி. அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த விஷயத்தை கேள்விப்பட்டு அந்த அப்துல்லாஹ் இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கூப்பிட்டாங்க. கூப்பிட்டு, அப்துல்லாவே, நான் கேள்விப்பட்டது உண்மைதானா? நீங்கள் இத்தகைய விஷயங்கள் எல்லாம் நீங்க சொன்னீங்களாமே, இதெல்லாம் உண்மைதானா அப்படின்னு கேட்ட பொழுது அதற்கு அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, ஆமாம் யா ரசூலல்லாஹ், அந்த விஷயங்களை சொன்னது நான் தான். என்னுடைய தந்தையும் என்னுடைய தாயும் உங்களுக்கே அர்ப்பணமாக இருக்கின்றார்கள் யா ரசூலல்லாஹ் என்று சொல்லி அந்த விஷயத்தை நான் ஒப்புக்கொண்டேன் என்று அப்துல்லாஹ் இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களே பதிவு செய்யறாங்க. அப்போ அந்த அப்துல்லா இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு ஒத்துக்கிட்டாங்க, நான் தான் யா ரசூலல்லாஹ் அப்படி ஒரு விஷயத்தை சொன்னேன். இரவு முழுவதும் நின்று தொழுவேன், பகல் முழுவதும் நான் நோன்பு நோற்பேன், என்னுடைய வாழ்நாள் முழுவதும் நான் வாழும் காலம் வரையிலும் என்பதாக சொன்னது நான் தான் யா ரசூலல்லாஹ் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு நான் தெளிவுபடுத்திய பொழுது அதற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, நீங்கள் அதற்கெல்லாம் சக்தி பெற மாட்டீர்கள், அதெல்லாம் நீங்க செய்யாதீங்க. ஏன்னா அப்படி நீங்க செஞ்சீங்கன்னு சொன்னா உங்களுக்கு அந்த இபாதத்தில் அல்லாஹ்வை அந்த வழிபடும் இந்த விஷயத்துல உங்களுக்கு சடைவு ஏற்படக்கூடியதாக இருக்கு. அதனால நீங்கள் நோன்பு வையுங்க, கொஞ்ச நாள் நோன்பு வைங்க, கொஞ்ச நாள் நோன்பை விட்டுருங்க, கொஞ்ச நாள் நீங்க தொழுவுங்க, கொஞ்ச நாள் நீங்க தூங்குங்க. அப்போ இந்த செயல்களை நீங்கள் மாற்றி மாற்றி செய்யுங்க. இப்படி மாற்றி மாற்றி செய்யறது மூலமாக தான் உங்கள் உடல் சக்தி பெறக்கூடியதாக இருக்கும். அதுதான் உங்களுக்கு ஹைரானதாக இருக்கின்றது என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இன்னொரு விஷயத்தை சொல்றாங்க. அப்படி நீங்கள் நோன்பு வைக்க வேண்டும் என்று சொன்னால் மாதத்தில் 3 நாட்கள் நீங்கள் நோன்பை வைத்துக் கொள்ளுங்கள். அப்ப அந்த 3 நாட்கள் ஐயாமுல் பீதான நாட்களை சொல்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த பிறை 13, 14, 15 என்ற அந்த நாளன்று நீங்கள் நோன்பை வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு மாதத்தினுடைய அந்த 13, 14, 15 அந்த 3 தினத்திலையும் நீங்க நோன்பு வச்சீங்கன்னு சொன்னா அது உங்களுக்கு 10 மடங்கான நன்மைகளை உங்களுக்கு கொடுக்கக்கூடியதாக இருக்கு. 10 மடங்கான நன்மைகளை உங்களுக்கு பெற்றுத்தரக்கூடியதாகவும் இருக்கு. இன்னும் அதுக்கான முக்கியமான சிறப்பு என்னன்னு சொன்னா, காலமெல்லாம் நோன்பு வைப்பதை போல ஒரு சிறப்பை அந்த நோன்பு உங்களுக்கு பெற்றுத்தரக்கூடியதாக இருக்கு. அப்ப அதை 3 நாள் வைக்கிறது மூலமாக நீங்கள் காலம் முழுவதும் நோன்பு வைத்ததற்கு அது சமமாக அமையக்கூடியதாக இருக்கும். நீங்க காலம் முழுசா நோன்பு வச்சா எந்த ஒரு என்ன ஒரு நன்மையை அல்லாஹு தஆலா கொடுக்கக்கூடியவனா இருப்பானோ அந்த ஒரு நன்மையை, அந்த ஒரு அந்தஸ்தை இந்த 3 நாட்கள் பிடிப்பதன் மூலமாக அல்லாஹு தஆலா கொடுக்கக்கூடியவனாக இருக்கிறான் என்ற ஒரு விஷயத்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. சொன்ன உடனே அதற்கு அப்துல்லாஹி இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், நான் இதை விட சக்தி பெற்றவனாக இருக்கிறேன். 3 நாளுங்கிறது எனக்கு ரொம்ப லேசான ஒரு காரியமாக இருக்கு. எனக்கு இதை விட சிறப்புக்குரிய ஒரு அமலை செய்யணும்னு ஆசையா இருக்கு. எனக்கு இதை விட சிறப்புக்குரிய நன்மைக்குரிய ஒரு காரியத்தை, ஒரு நோன்பை நான் நோற்க வேண்டும், நான் அப்படிப்பட்ட இபாதத்தை நான் செய்ய வேண்டும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல அவங்க ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அப்படியா, நீ அதற்கு நீங்கள் சக்தி பெறுவீர்கள் என்று சொன்னால் நான் ஒரு விஷயத்தை சொல்றேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஒரு நாள் நோன்பு வையுங்க, 2 நாள் நோன்பை விட்டு விடுங்க. ஓ, இன்னைக்கு நோன்பு வச்சா அடுத்த 2 நாளைக்கு நோன்பு வைக்க கூடாது, அடுத்த நாள் நோன்பு வச்சா அடுத்த 2 நாளைக்கு நோன்பு வைக்க கூடாது. அப்படி இப்படியான விஷயத்தை நீங்க செய்யுங்க அப்படின்னு சொன்ன உடனே அதற்கும் அப்துல்லாஹ் இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு, இதுவும் எனக்கு ரொம்ப ஈஸியானதாக இருக்குது யா ரசூலல்லாஹ், இதை விட கடினமானதாக, இதை விட சிறப்புக்குரிய ஒரு விஷயத்தை எனக்கு நீங்க சொல்லித்தாங்க என்று சொன்ன உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அப்படியா, அப்படி என்றால் நீங்கள் ஒரு நாள் நோன்பு நோற்றுக் கொள்ளுங்கள், ஒரு நாள் நோன்பை விட்டுக் கொள்ளுங்கள். இப்போ இன்னைக்கு நோன்பு பிடிங்க, நாளைக்கு விட்டுருங்க, நாளை கழிச்சு நோன்பு பிடிச்சா மறுநாள் விட்டுருங்க. இப்படி ஒவ்வொரு நாளாக பிடித்து ஒவ்வொரு நாளாக விட்டுக்கொண்டே தொடர்படியாக வாங்க.
இந்த நோன்பு தான் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிடித்த நோன்பாகவும் இருக்கு. இப்போ தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களே இந்த நோன்பை தான் பிடிக்கக்கூடியவர்களா இருந்தாங்க. இன்னும் இதுதான் உலகத்திலேயே ஆகச் சிறந்த நோன்பாக இருக்கு என்பதையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப தாவூத் அலைஹிஸ்ஸலாமே இந்த நோன்பை தான் கடைபிடிக்கக்கூடியவர்களா இருந்தாங்க. இந்த நோன்பை தான் அவருடைய வாழ்நாளில அவர்கள் நடைமுறைப்படுத்தியதாக இருந்தார்கள் என்ற செய்தியை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இன்னும் இந்த நோன்பு தான் மிகச் சரியான நிலையாக இருக்கக்கூடிய ஒரு நோன்பாக இருக்கின்றது என்பதையும் சொல்றாங்க. இன்னும் இந்த நோன்பு தான் நோன்புகளிலே மிக சிறந்த நோன்பாக இருக்கு. அப்போ நம்ம தலைப்புல சிறந்த நோன்பு எது என்ற கேள்விக்கு இது பதிலாக அமையுது. எது சிறந்த நோன்பு? எது? ஒரு நாள் நோன்பு பிடித்து மறுநாள் நோன்பை விடுவது. இந்த நோன்பு சியாமு தாவூத், தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய நோன்புகளாக இது இருக்கு. அப்போ இந்த நோன்பு தான் ஆகச் சிறந்த நோன்பாக இது இருக்கின்றது என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸின் மூலமாக அந்த அப்துல்லாஹ் இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களுக்கு ஒரு உபதேசமாக ஒரு விஷயத்தை சொல்றாங்க. அப்போ இதை தான் இந்த ஹதீஸ்ல நமக்கு பதிவு செஞ்சு தராங்க, இந்த சம்பவத்தை தான். அப்போ இந்த சம்பவம் மட்டும் கிடையாது, இதை பல ரீதிகளாக ஒரு 5 ரிவாயத்துக்களாக ஒரு 5 அறிவிப்புகளாக கொஞ்சம் கொஞ்சம் விஷயங்களை மாற்றி மாற்றி நமக்கு கூறக்கூடியவர்களாக இருப்பாங்க. அப்போ அந்தந்த விஷயத்தையும் இந்த ஹதீஸ்ல பதிவு செய்யறதன் காரணமாக தான் இந்த ஹதீஸ் இவ்வளவு நீளமானதாக, இவ்வளவு நீண்ட ஒரு ஹதீஸாக இந்த ஹதீஸானது இருக்கின்றது. அப்போ இப்போ இன்றைய பாடத்துல நம்ம பார்க்க போற விஷயம் என்னன்னு சொன்னா, இந்த சிறந்த நோன்பு எது என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய அந்த ஒரு ஹதீஸு, அதுல இடம்பெறக்கூடிய அசலான ரிவாயத், அசலான அறிவிப்பான அந்த ரிவாயத்தை பற்றிய தர்ஜுமாக்களையும் விளக்கங்களையும் சொல்லி அதுல எக்ஸ்ட்ராவாக ஒரு 5 ரிவாயத்துக்கள் நமக்கு சொல்லுவாங்க பொதுவாக. அப்ப அந்த 5 ரிவாயத்துக்கள்ல இருந்து ஒரு ரிவாயத்தை, அசலாக இருக்கக்கூடிய ஒரு ரிவாயத்தையும் அந்த எக்ஸ்ட்ராவாக ஃபுருவாக சொல்லக்கூடிய அந்த ஒரு ரிவாயத்தையும் பற்றி இன்றைய பாடத்துல நாம் பார்ப்போம். இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய பாடங்கள்ல ஒவ்வொரு பிரிவாக நாம் பிரித்து அந்தந்த ஒவ்வொரு ரிவாயத்துகளை பற்றி நாம் பேசுவோம். அல்ஹம்துலில்லாஹ். இப்போ நம்ம கிதாபை பார்ப்போம். 150வது ஹதீஸ். இந்த ரியாளுஸாலிஹீன் கிதாபுல பதிவு செய்யப்படக்கூடிய அந்த ஹதீஸினுடைய வரிசையின் பிரகாரம் இது 150வது ஹதீஸாக இந்த ஹதீஸானது இருக்கின்றது. அப்போ இந்த ஹதீஸானது யாரை தொட்டும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இருக்கின்றது என்பதை பார்க்கும் பொழுது وعن أبي محمد عبد الله بن عمرو بن العاص رضي الله عنهما அவர்களை தொட்டும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இருக்கு என்பதை சொல்றாங்க. அப்ப பாருங்க, முஹம்மது என்பவருடைய தந்தையான அப்துல்லா இப்னி அம்ர் ரதியல்லாஹு அன்ஹு அவருடைய மகனான அப்துல்லா ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை தொட்டும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இருக்கு. இன்னும் இந்த அம்ர் ரதியல்லாஹு அவர்களாகிறவர்கள் ஆஸ் என்பவருடைய மகனாக இருக்கின்றார்கள். ஆஸ் என்பவருடைய மகனான அம்ர் ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் அவருடைய மகன் அப்துல்லா ரதியல்லாஹு அவர்கள். அப்போ அப்துல்லாஹிபின் அம்ர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை தொட்டும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இந்த ஹதீஸானது இருக்கின்றது என்பதை நமக்கு சொல்லி தராங்க. அப்போ அவங்க சொன்னாங்க பாருங்க, கால அவர்கள் சொன்னார்கள், உஹ்பீரன் நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவிக்கப்பட்டார்கள். அன்னி அகூலு நிச்சயமாக நான் சொன்னதை அறிவிக்கப்பட்டார்கள். வல்லாஹி என்ன நான் சொன்ன, வல்லாஹி அல்லாஹ் மீது சத்தியமாக, ல அசூமன்னன் நஹார் பகலிலே நிச்சயமாக நான் நோன்பு நோற்பேன், நோன்பு நோற்கக்கூடியவனாக இருப்பேன். வல அகூமன்னல் லைல மா அஷ்து, வல அகூமன்னல் லைல இன்னும் நிச்சயமாக நான் இரவில் நின்று வணங்கக்கூடியவனாக இருப்பேன். மா அஷ்து நான் வாழும் காலம் வரையிலும். அப்போ என்ற என்னுடைய இந்த சொல்லானது, நான் சொன்ன இந்த விஷயமானது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட இஹ்பார் செய்யப்பட்டுச்சு, சொல்லப்பட்டுச்சு. அப்போ இதே மாதிரி நான் சொன்னேனா இல்லையா, அதற்காக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன கூப்பிட்டு சொன்னாங்க. ஃபகால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், எனவே அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், கேட்டார்கள், அந்தல்லதி தகூலு தாலிக்க, இவைகளை நீ சொல்லக்கூடிய, நீ சொல்லியதாக, அத்தகையதாக, அந்த நீயாகிறவன், அல்லதி எத்தகையனாக இருக்கிறாய், தகூலு தாலிக்க இதை சொல்பவராக நீர் இருக்கிறீரா என்பதை ஸல்லல்லாஹு சொன்னாங்க. அப்போ இப்பெல்லாம் நீ சொல்லக்கூடியவனா இருந்துக்கிறியா, இதெல்லாம் நீ தான் சொன்னியா அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணும் விதமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்கிட்ட கேட்டாங்க. அதற்கு ஃபகுல்து லஹு, நான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நான் சொன்னேன், கத் குல்துஹு திட்டமாக நான் தான் அதை சொன்னேன். அப்போ நான் தான் அதை சொன்ன யா ரசூலல்லாஹ், பி அபி அந்த வ உம்மி யா ரசூலல்லாஹ், என்னுடைய தந்தையும் உங்கள் சமர்ப்பணமே, உங்களுடைய அர்ப்பணமே, உம்மி இன்னும் என்னுடைய தாயும் உங்களுக்கு அர்ப்பணம் யா ரசூலல்லாஹ் அல்லாஹுடைய தூதரே என்பதாக சொல்லி நான் தான் அதை சொன்னேன், திட்டமாக நான் தான் இந்த காரியத்தை இந்த விஷயத்தை சொன்னேன் யா ரசூலல்லாஹ். இப்படி பகல்ல நான் நோன்பு நோற்பேன், இரவு முழுவதும் நான் நின்று வணங்குவேன், என்னுடைய உயிர் இருக்கும் வரைக்கும் நான் வாழும் வரையிலும் அப்படின்னு சொன்னது நான் தான் யா ரசூலல்லாஹ் என்று அந்த விஷயத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட சொன்ன உடனே கால அவர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஃபஇன்னக எனவே நிச்சயமாக நீ லா தஸ்ததிஉ தாலிக அதற்கு நீ சக்தி பெற மாட்டாய். அப்போ அதையெல்லாம் நீ செய்யறதுக்கு உன்னுடைய உடம்பு தாங்காதுப்பா, அதற்கெல்லாம் நீ சக்தி பெறுவனாக நீ கிடையாது. அதை செய்வதற்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு தாக்கத்து வேணும், ஒரு ஆற்றல் வேணும், ஒரு சக்தி வேணும், உடல் ஆரோக்கியம் வேணும், அதெல்லாம் உன்னிடத்தில் கிடையாது என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிட்டு சொன்னாங்க. ஃபசும் எனவே நீ நோன்பு நோற்றுக்கொள், வாஃப்திர் இன்னும் அதை நீ விட்டுக்கொள், வனம் இன்னும் நீ தூங்கிக்கொள், வக்கும் இன்னும் நீ நின்று வணங்கிக்கொள் என்பதாக ஸல்லல்லாஹு சொன்னாங்க. அப்போ நீ நோன்பு வையி, அப்புறம் அந்த நோன்பை கொஞ்ச நாள் விட்டுரு. நோன்பு இன்னைக்கு வச்சுன்னு சொன்னா கொஞ்ச நாள் அந்த நோன்பை விட்டுருப்பா, அந்த நோன்பை தொடராத. நீ கொஞ்ச நேரம் தூங்கணும்னு சொன்னா கொஞ்ச நேரம் தொழுவு, கொஞ்ச நேரம் தொழுவுன்னு சொன்னா கொஞ்ச நேரம் தூங்கு. அப்படி இதை நடுநிலையாக நீ செய்து வா, இதையே நீ கம்பல்சரியாக கரெக்டாக தொடர்படியாக நீ செய்து வா என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு இன்னொரு விஷயத்தையும் சொன்னாங்க. வசும் இன்னும் நீ நோன்பு நோற்றுக்கொள், மின ஷஹ்ரி மாதத்தில் இருந்தும் நோன்பு நோற்றுக்கொள், சலாசத் ஐயாமின் 3 நாட்கள் நீ நோன்பு நோற்றுக்கொள். அப்போ மாசத்துல நீ 3 நாளுக்கு மட்டும் நீ நோன்பை நீ பிடித்துக்கொள் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி, ஃபஇன்னல் ஹஸனத்த எனவே நிச்சயமாக நன்மையை செய்வது என்பதாகிறது, பிஅஷ்ரி அம்சாலிஹா, இங்க அம்சாலஹான் இருக்கு, இது பிரிண்டிங் மிஸ்டேக், நுஸ்ஹா பல அம்சாலிஹா என்பதுதான் சரியானதாக இருக்கு. சரிங்களா? அதனை போன்று 10 மடங்கை கொண்டதாக உள்ளது. எந்த அளவு நோன்பு வைக்கிறியோ அத மாதிரியே இதுவும் உனக்கு 10 மடங்கு நன்மையை அது பெற்றுத்தரக்கூடியதாக இருக்கு. அதனால் நீ இந்த நோன்பை நீ பெரிய கடைபிடிச்சுக்கோ. இந்த சலாசத்து ஐயாம் இந்த 3 நாட்கள் நீ நோன்பு வைத்துக்கொள் என்பதாக சலாம் சொன்னாங்க. அப்போ உங்க விளக்கத்தை நம்ம பார்க்கணும். மாசத்துல இருந்து 3 நாள் பிடிச்சிக்கணும், ஏதாவது ஒரு 3 நாளை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்ல வரல. ஐயாமுல் பீது என்று சொல்லப்படக்கூடிய அந்த பிறை 13, பிறை 14, பிறை 15 இந்த விஷயத்தை தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த 3 நாட்களாக குறிப்பிடுறாங்க என்று ஷரஹ்ல தெளிவுபடுத்துறாங்க. அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பிற 13, பிற 14, பிற 15 தான் ஐயாமுல் பீதாக இருக்கு. அந்த நாட்களில் நீ நோன்பு பிடித்தன்னு சொன்னா அது உனக்கு 10 மடங்கான நன்மையை அது பெற்றுத்தரக்கூடியதாக இருக்கு என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த அம்ர் இப்னு ஆஸ் ரதியல்லாஹு, அப்துல்லாஹ் இப்னு அம்ர் ரதியல்லாஹு அவர்களுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அந்த ஐயாமுல் பீதின் காரணமாக, அந்த ஒரு நாட்களில் நோன்பு பிடிக்கிறதின் காரணமாக நமக்கு 10 நன்மைகள் பெறுவதற்கு பெறக்கூடும் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த ஹதீஸின் மூலமாக சொல்றாங்க. அப்போ சொல்லிட்டு வதாலிக்க இன்னும் அதுவாகிறது மிஸ்லு சியாமி தஹரி, காலம் முழுவதும் நோன்பு பிடித்ததை போல என்பதாக ஸல்லல்லாஹு சொன்னாங்க. அப்படி அந்த ஐயாமுல் பீதுடைய அந்த 3 நாட்கள் நோன்பனை பிடிச்சுன்னு சொன்னா உனக்கு 10 மடங்கு நன்மையும் கிடைக்கும். அது மட்டும் கிடையாது, நீ காலம் முழுவதும் நீ நோன்பு வைத்தவனை போல, நீ காலம் முழுசா நீ நோன்பு வைத்தா என்ன நன்மையை உனக்கு அது பெற்றுத்தரக்கூடியதாக இருக்குமோ, அது என்ன ஒரு அந்தஸ்தை உனக்கு பெற்றுத்தரக்கூடியதாக இருக்குமோ, அதே ஒரு அந்தஸ்தையும் அதே ஒரு நன்மையையும் உனக்கு பெற்றுத்தரக்கூடியதாக, அதே தரத்தில் அந்த நோன்பும் ஆகக்கூடியதாக இருக்கும் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதன் மூலமாக சொன்னார்கள். அப்போ சொன்ன உடனே குல்து, நான் சொன்ன, யார் சொல்றா? அப்துல்லா இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க. அப்போ நான் சொன்ன, ஃபஇன்னி, எனவே நிச்சயமாக நானாகிறவன், உதீகு அஃதல மின் தாலிக, இதைவிட அதிகம் சிறப்பானதை செய்யக்கூடியவனாக நான் இருக்கிறேன், அதிகம் சிறப்பானதற்கு சக்தி படைத்தவனாக, சக்தி உள்ளவனாக நான் இருக்கிறேன் என்பதை நான் சொன்னேன். அப்போ இதெல்லாம் எனக்கு ரொம்ப ஈஸியாக சொல்லலாம். இந்த மாசத்துல 3 நாள் நோன்பு வைக்கிறதுலாம் ரொம்ப லேசான ஒரு காரியம். நான் இதை விட சிறப்புக்குரிய ஒரு காரியத்தை செய்யக்கூடிய ஒரு தாக்கத்தை நான் பெற்றிருக்கேன், ஒரு சக்தி எனக்கு இருக்கு. இதை விட எனக்கு சிறந்த ஒரு காரியத்தை நீங்க சொல்லுங்க அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட இந்த அப்துல்லாஹ் இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு கேட்டாங்க. அதற்கு கால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஃபசும் யௌமன், ஒரு நாள், எனவே நீ ஒரு நாள் நோன்பு நோற்றுக்கொள், வாஃப்திர் யௌமைனி, இன்னும் 2 நாட்கள் நோன்பை விட்டுக்கொள். அப்போ இன்னைக்கு ஒரு நாள் நீ நோன்பு பிடிச்சுக்கோ, நாளைக்கும் நாளை கழிச்சும் நீ நோன்பை விட்டுரு. அப்போ ஒரு நாள் நோன்பு பிடிச்சா 2 நாள் நோன்பு விட்டுரு என்பதாக அப்துல்லாஹ் இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்படி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன உடனே குல்து, நான் சொன்ன, யார் சொல்றா? அப்துல்லாஹ் இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, நான் சொன்ன, ஃபஇன்னி, எனவே நிச்சயமாக நானாகிறவன், உதீகு அஃதல மின் தாலிக, இதைவிட அதிகம் சிறப்பான ஒன்றை செய்யக்கூடியவனாக, தாக்கத்தை பெற்றவனாக, சக்தி பெற்றவனாக நான் இருக்கிறேன் யார சொல்லலாம். அப்போ இதுவும் எனக்கு ரொம்ப லேசானதாக இருக்கு. இதை விட ஒரு சிறந்த விஷயத்தை செய்யறதுக்கும் என் உடல் அளவுல எனக்கு சக்தி இருக்கு யார சொல்லலாம். அதனால இதை விட எனக்கு ஒரு பெரிய அமலை நீங்க தாங்க அப்படின்னு கேட்கிறாங்க. அப்படி கேட்ட உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதற்கு சொன்னாங்க, கால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, ஃபசும் யௌமன், ஒரு நாள், எனவே நீ ஒரு நாள் நோன்பை நோற்றுக்கொள், வாஃப்திர் யௌமன், இன்னும் ஒரு நாள் நீ நோன்பை முறித்துக்கொள்.
அப்போ ஒரு நாள் நீ நோன்பு பிடிச்சிக்கோ, ஒரு நாள் விட்டு. இன்னைக்கு நோன்பு பிடிச்சா நாளைக்கு நோன்பு பிடிக்க கூடாது, நாளைக்கு நோன்பு பிடிக்கலன்னா நாளை கழிச்சு நோன்பு பிடிக்கணும். இப்படி அந்த ஒரு நோன்புக்கும் ஒரு நோன்புக்கும் இடையில ஒவ்வொரு நாள் கேப்பு விட்டு இதை போல நீங்கள் உங்கள் நோன்பை நோற்றுக்கொள்ளுங்கள் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன உடனே சொன்னாங்க. சொல்லிட்டு ஃபதாலிக்க, எனவே இதுவாகிறது சுயாமு தாவூத, தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அன்னவருடைய நோன்பாக இது இருக்கின்றது என்பதை சொன்னாங்க. அப்ப தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவங்க காலத்துல அவங்க பிடிச்ச நோன்பு இதுதான். ஒரு நாள் நோன்பு பிடிப்பாங்க, அடுத்த நாள் நோன்பு பிடிக்க மாட்டாங்க, அதுக்கடுத்த நாள் நோன்பு பிடிப்பாங்க, மறுநாள் நோன்பு பிடிக்க மாட்டாங்க. இப்படியாக அவர்களுடைய நோன்பை போலவே இருக்கு. அப்போ அவர்களும் இந்த ஒரு நடைமுறையில் தான் நோன்பை பிடித்து கொண்டு வந்தார்கள். அப்போ இது தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய நோன்பு மாதிரியே இது இருக்கு, நோன்பாக இது இருக்கு என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த அப்துல்லா இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள். இன்னும் வஹுவ, இன்னும் அந்த நோன்பாகிறது
أعدل الصيام.
நோன்புகளில் அதிகம் நீதமானதாகவும் இருக்கு. நோன்புலேயே அதிகம் நீதமானதுன்னா என்ன? அதிகம் சிறந்ததாக, அதிகம் கரெக்டானதாக. நீதம்னாலே கரெக்டுன்னு தான் அர்த்தம். நீதம்னா நீதமாக சரியாக நடந்து கொள்ளுதல். அப்போ சரியான நோன்பாக, அதுதான் கரெக்டாக இருக்கக்கூடிய நோன்பாக இருக்கு என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸ்ல நமக்கு சொல்ல வராங்க. அப்போ இத்தோட இந்த ஹதீஸானது நிறைவு செஞ்சாச்சு. இந்த ஹதீஸினுடைய ஒரு ரிவாயத்து நிறைவு செய்யப்படுது. அப்போ இந்த ஹதீஸு மொத்தம் 6 ரிவாயத்து அடங்கியதாக இந்த ஹதீஸானது இருக்கு. புரியுதுங்களா? இது அசலான ரிவாயத்து. இந்த இது வரைக்கும் அந்த ரிவாயத்தை நம்ம பார்த்தாச்சு. இதற்கு கீழாக ஒரு 5 ரிவாயத்துக்களை நமக்கு சொல்லி தருவாங்க. புரியுதுங்களா? அந்த 5 ரிவாயத்துகளையும் நாம் ஒவ்வொன்றாக பார்ப்போம். குறிப்பாக இன்றைய பாடத்துல அந்த 5 ரிவாயத்திலிருந்து ஒரே ஒரு ரிவாயத்தை மட்டும் நம்ம இன்றைய பாடத்துல பார்த்து நாம் இன்றைய பாடத்துல நிறைவு செய்வோம் இன்ஷா அல்லாஹ். அடுத்த பாடத்துல மீதி உள்ள ஒவ்வொரு ரிவாயத்தாக நாம் பார்க்கக்கூடியவர்களாக நாம் ஆகுவோம். அல்லாஹு தஆலா தௌஃபீக் செய்வானாக. அப்ப பாருங்க, இப்போ வஃபி ரிவாயத்தின் மற்றொரு அறிவிப்பில், மற்றொரு ரிவாயத்தில் உள்ளது. அந்த அறிவிப்புல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்கன்னா, ஹுவ அந்த நோன்பாகிறது அஃலலு சியாம், அந்த நோன்புகளிலேயே அதிகம் சிறந்ததாக அந்த நோன்பு இருக்குது. அப்ப நோன்புலேயே அதிகம் சிறந்தது, சிறப்புக்குரிய நோன்புனா அதுதான். அப்போ அந்த நோன்பு ரொம்ப சிறப்புக்குரியதா இருக்கு, அல்லாஹ்விடத்துல ரொம்ப சிறப்பு மிக்கதாக, ரொம்ப நன்மைகளை பெற்றுத்தரக்கூடியதா இருக்கு என்பதையும் இதன் மூலமாக நாம் விளங்கிக் கொள்ளலாம். அப்போ அப்படின்னு சொன்ன உடனே ஃபகுல்து, எனவே நான் சொன்னேன். யார் சொல்றா? இந்த அப்துல்லா இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க. ஃபஇன்னி, நிச்சயமாக நானாகிறவன் உத்தியகு அஃதல மின் தாலிக, இதைவிட அதிகம் சிறந்த ஒரு விஷயத்தை சக்தி பெறக்கூடியவனாக இருக்கிறேன், செய்வதற்கு சக்தி பெறக்கூடியவனாக நான் இருக்கிறேன். இப்ப இதை விட எனக்கு கஷ்டமானதை கொடுங்க யா ரசூலல்லாஹ், இதெல்லாம் நான் செஞ்சிருவேன், இதை விட கஷ்டமானதை எனக்கு கொடுங்க அப்படின்னு சொன்ன உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஃபகால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லா அஃதல மின் தாலிக, இதை விட சிறப்பானது அதிகம் சிறப்பானது கிடையாது. இப்போ நோன்புலேயே இதுதான் ஆக சிறந்தது, இதை விட ஒரு சிறப்பான நோன்பு இந்த உலகத்துல கிடையவே கிடையாது என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. அப்போ ஒரு நாள் நோன்பு பிடிச்சி மறுத்த நாள் விட்டு, அதுக்கு அடுத்த நாள் நோன்பு பிடிச்சி மறுநாள் விட்டு, இதே போலவே தொடரக்கூடிய அந்த நோன்பு தான் இந்த உலகத்திலேயே ஆக சிறந்த நோன்பு. அதை விட சிறந்த நோன்பு இந்த உலகத்திலேயே கிடையாது. அதுதான் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் பிடித்த நோன்பாகவும் இருக்கு என்ற செய்தி நமக்கு பதிவு செஞ்சு தந்தாங்களே இல்லையா? அப்போ இதுதான் சிறப்புக்குரிய நோன்பாக இருக்கின்றது, இதை விட சிறந்த நோன்பு எதுவும் கிடையாது என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இன்னும் சொல்றாங்க, வல அன் அகூன, இன்னும் நான் ஆகியிருந்தேன்,
கபில்து ஸலாசத்தல் ஐயாம. இந்த இடத்துல ஐயாமி என்பதாக கசிறு போட்டிருக்கிறாங்க. இது நுஸ்ஹா பல பிரிண்டிங் மிஸ்டேக் சரிங்களா? இங்க ஐயாம என்பதுதான் சரியானதாக இருக்கும். அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய அந்த 3 நாட்களை ஏற்றுக்கொண்டவனாக நான் ஆகுவதாகிறது.
அல்லத்தி, அது எத்தகைய 3 நாள், எப்படிப்பட்ட நோன்புன்னு சொன்னா, கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அதை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு சொன்னார்கள். அத்தகைய அந்த 3 நாள் நோன்பு. மேல சொன்னாங்களே இல்லையா, ஐயாமுல் பீது ஸலாசத் ஐயா, 3 நாட்கள் நீ நோன்பு வைத்துக்கொள், அந்த பிறை 13 14 15. அப்போ அந்த நோன்பு தான் இங்க சொல்றாங்க. அந்த ஐயாமுல் பீதுடைய நோன்பை நான் ஒப்புக்கொண்டேன், நான் அதை பிடித்துக் கொள்கிறேன் யா ரசூலல்லாஹ் என்பதாக அதை நான் கபூல் செய்து நான் அதை பிடித்து வரக்கூடியவனாக நான் ஆகிறேன் என்பதை அப்துல்லா இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க. அஹப்பு இலைய,
என் பக்கம் மிக பிரியமானதாக ஆகும்.
மின் அஹ்லி வ மாலி, என்னுடைய குடும்பத்தார்களை விடவும் என்னுடைய சொத்துக்களை விடவும் என்னுடைய பொருட்களை விடவும் அது அந்த நோன்பாகிறது என்னிடத்துல அதிகம் விருப்பம் உள்ளதாக இருக்கு. அப்போ என் குடும்பத்தார்களை விடலாம், என் குடும்பத்தார்களே எனக்கு சிறந்தவங்களா தெரியல, என்னுடைய மால் என்னுடைய சொத்து சுகமெல்லாம் எனக்கு பெரியதாக தெரியல, அதை விட அந்த நோன்பை நான் ரொம்ப நேசிக்கக்கூடியவனாக இருந்தேன், அந்த நோன்பை நான் ஆர்வத்தோடு வைக்கக்கூடியவனாக இருந்தேன். அதன் மூலமாக நான் பலாபலன்களையும் அல்லாஹ்வின் மூலமாக அந்த நன்மைகளையும் அல்லாஹ்வின் மூலமாக அந்த தரஜாக்களையும் நான் பெற்றேன் என்பதை இந்த ஹதீஸ்ல இந்த அறிவிப்பின் மூலமாக அப்துல்லாஹ் இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். அப்போ இந்த 150வது ஹதீஸான இந்த ஹதீஸுடைய அசலான ரிவாயத்து நம்ம பார்த்தாச்சு. இதற்கு கீழே சொல்லப்பட்ட இந்த இரண்டாவது ரிவாயத்து இந்த அறிவிப்பையும் நாம இன்றைய பாடத்துல நம்ம பார்த்து நிறைவு செஞ்சாச்சு. அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்துல இங்க அடுத்து வரக்கூடிய இந்த ரிவாயத்தை பற்றி அடுத்த பாடத்தில் நாம் பேசுவோம். இன்னும் அடுத்த பிரிவு ஒன்று, இந்த பாடம் என்பது பிரிவு ஒன்றாக இருக்கு. இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடமான அந்த பிரிவு இரண்டில் இந்த அடுத்த ரிவாயத்தை பற்றிய அந்த செய்திகளை நாம் பேசுவோம். அல்ஹம்துலில்லாஹ். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.